கிருஷ்ணகிரி அருகே உள்ள தாசரப்பள்ளி கிராமத்தில் பொது சுடுகாடு இல்லாததால் முதியவரின் உடலை அடக்கம் செய்ய முடியாமல் உறவினர்கள் தவிப்பு. உடலை புதைக்க இடம் தேர்வு செய்து தருமாறு கிராம மக்கள் ஒன்று கூடியதால் பரபரப்பு ஏற்பட்டதால் தாசில்தார் நேரில் விசாரணை. கிருஷ்ணகிரி அருகே உள்ள தாசிரப்பள்ளி கிராமத்தில் கடந்த பல தலைமுறைகளாக பொது சுடுகாடு இன்றி தென்பெண்ணை ஆற்றின் கரையோரங்கள் மற்றும் பட்டா நிலங்களில் இறந்து போனவர்களின் உடலை அடக்கம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் தாசிரப்பள்ளி கிராமத்தை சேர்ந்தவர் குப்புசாமி. இவர் வயது மூப்பு காரணமாக காலமானார். இவரது உடலை அடக்கம் செய்ய இவருக்கு என எந்த நிலம் இல்லை என தெரிகிறது. மேலும் தென்பெண்ணை ஆற்றின் கரையோரத்திலும் உடலை புதைக்கக்கூடாது என்று கூறப்படுகிறது. இதனால் குப்புசாமியின் உடலை புதைக்க இடமின்றி உறவினர்கள் தவித்தனர். இதனையடுத்து உறவினர்கள் குப்புசாமியின் உடலை புதைக்க உடனடியாக பொது சுடுகாட்டுக்கு இடம் தேர்வு செய்ய வேண்டும் என உறவினர்களும் தாசரப்பள்ளி மக்களும் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் பெரும் பரபரப்பு நிலவியது. இது குறித்த தகவல் அறிந்த கிருஷ்ணகிரி தாசில்தார் திருமதி பொன்னல்லா, திப்பனப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணவேணி கிருஷ்ணன் மற்றும் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பின்னர் கிராம மக்கள் முதியவரின் உடலை புதைக்க பொது சுடுகாடு அமைப்பதற்கு உண்டான இடத்தினை தேர்வு செய்து தர வேண்டும் என வலியுறுத்தினார்கள். பின்னர் கிராம மக்களுடன் தாசில்தார் திருமதி பொன்னல்லா, ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணவேணி கிருஷ்ணன் மற்றும் காவல்துறையினர்களுடன் தென்பெண்ணை ஆற்றின் கரையோரம் உள்ள அரசு புறம்போக்கு நிலத்தில் பொது சுடுகாடு அமைக்க இடம் தேர்வு செய்வதற்காக நேரில் சென்று பார்வையிட்டனர். அப்போது 2 ஏக்கர் நிலம் குண்டும் குழியுமாக இருப்பதால் இடம் தேர்வு செய்வதில் இழுபறி ஏற்பட்டது. பின்னர் இந்த இடத்தினை பொக்லைன் இயந்திரம் மூலம் சுடுகாடு சீரமைத்து தருவதாக ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணவேணி கிருஷ்ணன் உறுதியளித்தார். மேலும் இப்பணிகள் முடிக்க சில நாட்கள் ஆகும் என்பதால் முதியவரின் உடலை உறவினர் இடத்தில் புதைப்பதாக கிராம மக்கள் ஒப்புக்கொண்டனர். மேலும் தாசிரப்பள்ளி கிராமத்திற்கு நிரந்தரமாக பொது சுடுகாடு அமைக்கப்படும் என்று தாசில்தார் பொன்னல்லா தெரிவித்தார். இதனையடுத்து அந்த இடத்தில் முதியவரின் உடல் புதைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.